Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது தொகுதி, புதுச்சேரியில ஒரு தொகுதி சேர்த்து நாற்பது தொகுதிக்கும் பிரம்மாண்டமான அளவுல பிரச்சாரம் செஞ்சு ஓய்வெடுக்க போய்விட்டார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் போது பிற மாநிலங்களில் எல்லாம் பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யக்கூடிய வேலையில அண்ணாமலை ஈடுபட்டு வராரு. அந்த வகையில நேற்றைக்கு டெல்லியில ஏழு பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பாஜக நடத்திய ஒரு கூட்டத்துல பேசியிருக்கிறார் அண்ணாமலை. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, Congress ஐ பொறுத்த வரைக்கும் நானூறு சீட் modi கேட்பதே அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா உண்மையிலே congress கட்சி தான் அரசியலமைப்பு சட்டத்தை நசுக்கி இருக்கிறாங்க, அதோட சுதந்திரத்தை நசுக்கி இருக்கிறாங்க. ஐம்பது வருடமாக அவங்கதான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். கூடுதலாக இன்னொரு விஷயத்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, மூணு நாலு ஜட்ஜ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சிஜேஐ நியமனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சிஜேஐ நியமனத்தையும் சேர்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதையுமே அரசியலமைப்பு சட்டம் நசுக்கப்பட்ட பட்டியல்ல கொண்டு வராரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்கள் குறிப்பிட்டதை போல வந்து இப்ப ஒருத்தருக்கு வந்து உள்ளூர்லயே விலை போகாத ஒரு மாடு வந்து வெளியூரில விலை போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எழுகிறது. இவர் போய் இங்கிருந்து போய் டெல்லியில எல்லாம் அவர் பிரச்சாரம் பண்றாரு. அதுவும் குறிப்பாக வந்து டெல்லி தமிழ்ச்சங்கத்துல வந்து நேற்று அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களில் முக்கியமானவர்களை எல்லாம் அழைத்து அவர்கள் மத்தியிலே வந்து உரையாடி இருக்கிறார் அண்ணாமலை. அதில் அவர் குறிப்பிட்ட செய்தியை பற்றித்தான் நீங்கள் கேட்கிறீர்கள். இப்போ வந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ நானூறு இடங்களை பெற்றுவிட்டு பாஜக வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றப் போகிறது அப்படிங்கிற வந்து congress சொல்லி வருவது வந்து ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்றாரு. அது கட்டுக்கதை அல்ல, அது உண்மைதான் அப்படிங்கிறது இந்த கடந்த இரண்டாவது ஆட்சி காலம், அதாவது மோடியினுடைய இரண்டாவது ஆட்சி காலத்தில் அவர்கள் சற்றேறக்குறைய பல விஷயங்களை நிறைவேற்றி இருக்கிறார். இது போன்ற ஒரு கவலை வந்து ஏதோ congress கட்சிக்கு மட்டுமல்ல, திமுகவுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கக்கூடிய இந்தியாவின் மக்களாட்சியின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இப்படியான உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த அரசியலமைப்பு சட்டத்தை கேலிக்கூத்தாக்குகிற வகையில்தான் இந்த ஐந்தாண்டு காலமும் modi அரசாங்கம் செயல்பட்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மூன்றாம் முறை அவர்கள் வெற்றி பெறும் பொழுது இவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே இல்லாமல் செய்து விடுவார்கள் அப்படிங்கிற அச்சமும் பயமும் வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கு இருக்கிறது. இதை வந்து ஒரு கட்டுக்கதை அப்படின்னு அண்ணாமலை சொல்வதிலிருந்து அவருடைய அரசியல் அறிவை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே வந்து சிதைத்தது வந்து congress தான், they destroyed the constitution அப்படின்னு சொல்றாரு. அதற்கு காரணமாக அவர் சொல்லுவது என்ன அப்படின்னா, ஆஹ் ஏறத்தாழ வந்து நூறு முறைக்கு மேல் வந்து மாநில அரசுகள் கலைக்கப்பட்டிருக்கிறது. பிரிவு அரசியலமைப்பு சட்டம் பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி கலைக்கப்பட்டிருக்கிறது. அதில் தொண்ணூத்தோரு முறைக்கு மேல் வந்து congress ஆட்சி காலத்தில் தான் அது நடந்திருக்கு. அதே போல இந்திரா ஆட்சி காலத்துல ஐம்பத்தோரு முறை நடந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனால் இப்போது வந்து பாஜக அப்படிலாம் செய்யலைங்கிறார். இதுல வந்து இன்னைக்கு பாஜக செய்யலைங்கிறத விட பாஜக செய்திருக்கும்.
ஆனால் இப்படி ஏன் பாஜக ஆள வந்த பிறகு ஏன் செய்யலை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் வந்து ஒரு வழக்கு வருகிறது, எஸ் ஆர் பொம்மை வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இந்த பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து மிக தீவிரமான ஒரு ஆய்வை மேற்கொண்டு விசாரணையை மேற்கொண்டு சில வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகிறது. அதன்படி வந்து நீங்க ஒவ்வொரு எந்த ஒரு ஆட்சியும் வந்து ஒன்றிய அரசும் வந்து விருப்பம் போல் அந்த பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை வந்து பயன்படுத்த முடியாது என்று சொல்லி சில கடிவாளங்களை வந்து அந்த தீர்ப்புல வந்து போடுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் ஆட்சியை வந்து கலைத்தாலும் கூட நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. நீங்க பிரசிடென்ட் வந்து அவர் ரூலை வந்து பிறப்பித்து விட்டாலும் கூட அப்போ வந்து கோர்ட் அதில் தலையிட்டு அந்த அரசை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை இந்த தீர்ப்பிலே சொல்லுகிறது. அதே போல வந்து அந்த முடிவை நீங்கள் எடுப்பதற்கு முன்பாக பாராளுமன்றத்தில் ஒப்புதல் வாங்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் வந்து அந்த இந்த பர்டிகுலர் மாநிலத்தில் நாம வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்த போகிறோம் பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி அப்படின்னு சொல்லி அதை தீர்மானமாக நிறைவேற்றி ஒப்புதல் பெற வேண்டும் அப்படிங்கிற சில மே வழிகாட்டுதல்கள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கு. ஏதோ இவர்கள் வந்து உத்தமர்கள் போல இன்றைக்கு நாங்க வந்து அமல்படுத்தவே இல்லைன்னு, அமல்படுத்த முடியவில்லை என்பதுதான் உண்மையே தவிர பாஜக அமல்படுத்தவில்லைன்னு அண்ணாமலை சொல்வது உண்மை இல்லை. அமல்படுத்த முடியாத அளவுக்கு உச்ச நீதிமன்றம் கடிவாளம் போட்டு வைத்திருக்கிறது. அதனால் இவர்கள் வந்து அமைதியாக இருக்கிறார்.
இந்த நீங்க சொல்லக்கூடிய இவ்வளவு காரணங்கள்ல தலைமை நீதிபதி நியமனத்தையும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்? ஏன்னா ஏற்கனவே வந்து கொலிஜிய முறையில தான் இப்ப தலைமை நீதிபதி நியமிக்கப்படுகிறார், எல்லா நீதிபதிகளும் நியமிக்கப்படுறாங்க. இதே கொலிஜியம், அதாவது அண்ணாமலை குறை சொல்லக்கூடிய இதே கொலிஜியம் சிஸ்டத்தை வெளிப்படைத்தன்மை இல்லை என்று சொல்வது தவறு அப்படின்னு சொல்லி சந்திரசூட் அவர்களே பேசியிருக்கிறாரு. அதற்போக வந்து இந்த சிஸ்டம் தான், கொலிஜியம் சிஸ்டம் தான் நீதித்துறையில் சுதந்திரமாக சிறப்பாக செயல்பட வைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்ப தலைமை நீதிபதி சொல்வதற்கு நேர் மாற்றமாக இல்லையா அண்ணாமலை சொல்வது?
யாரோ ஒரு மூன்று நான்கு நீதிபதிகள் சேர்ந்து அவர்களால் அபரிமிதமான அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களால் வந்து ஒரு சிஜேஐயை கூட அவங்களால நியமிக்க முடியுது ஒரு தலைமை நீதியரசரை என்று சொல்லுகிறார். இப்போ இதுல கொலிஜியம் முறை அப்படிங்கிறதுல வந்து எல்லோருக்குமே கூட ஒரு சிலருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். எங்களை போன்றவர்களுக்கே அதுல வந்து கொலிஜியம் முறையில சில மாற்று கருத்துக்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த கொலிஜிய முறையில் இருக்கக்கூடிய மாற்று கருத்து எல்லோருக்குமே இருக்கும். அதை தான் வந்து நம்முடைய தலைமை நீதியரசர் சந்திரசூட்டே வந்து ஒரு முறை பேசும்போது இப்ப நீங்க குறிப்பிட்டீங்க இல்லையா, அதுல கூட அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, every system have some negative impacts, அதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அது வந்து எல்லோருக்கும் ஏற்றதாக இருக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இங்கே வந்து வெளிப்படை தன்மை இல்லை, டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னு நீங்கள் சொல்லுவதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த கொலிஜியம் வந்து டிரான்ஸ்பரண்டா தான் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. பொது முதல்ல கொலிஜியம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர், தலைமை நீதியரசருடைய தலைமையில் மோஸ்ட் சீனியர் ஃபோர் ஜட்ஜஸ், யார் வந்து மோஸ்ட் சீனியரோ அப்பப்ப இருக்கக்கூடிய நிலையில அந்த நான்கு பேர் வந்து பிளஸ் வந்து தலைமை நீதியரசர், இந்த ஐந்து பேர் அடங்கிய அமர்வு தான் அந்த கொலிஜியம். அந்த கொலிஜியம்ல தான் யார் வந்து அடுத்த ஜட்ஜ் ஆகலாம், யார் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆகலாங்கிறத அந்த கொலிஜியம் வந்து முடிவெடுத்து அந்த கொலிஜியம் தன்னுடைய பரிந்துரையை வந்து ஒன்றிய சட்ட அமைச்சகத்துக்கு அனுப்பும். ஒன்றிய சட்ட அமைச்சகம் வந்து அதை வந்து ஒன்றிய அமைச்சரவையோட ஒப்புதலோடு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்து குடியரசுத் தலைவர் அதை வந்து இறுதியாக அறிவிப்பார். இதுதான் வந்து இப்போது இருக்கக்கூடிய வழிமுறை. இந்த வழிமுறையில வந்து சிலருக்கு வந்து இப்போ உடன்பாடு இல்லை. ஏன்னா கொலிஜியம்ல வந்து என்ன அப்படின்னா அந்த கொலிஜியம்லயே வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகங்களுக்கு தான் பெரும்பான்மை இருக்கிறது. அப்ப அந்த குறிப்பிட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் தான் மீண்டும் மீண்டும் வருகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான சில கருத்தோட்டங்கள் இருக்கு. அப்போ அதற்காக நம்மை போன்றவர்கள் வந்து அங்கே வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, கொலிஜியம் முறைக்கு மாற்றாக இல்ல கொலிஜியம் முறையே இருக்கலாம், ஆனால் இருந்தாலும் கூட அங்கே இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்பட வேண்டும். அதாவது எல்லாருக்குமான ரெப்ரசன்டேஷன் வந்து அங்கே நீங்க ஜுடிஷியரியில இருக்கணும் அப்படிங்கிறதை நம்மை போன்றவர்கள் வலியுறுத்துகிறார். ஆனா இப்ப அண்ணாமலை போன்றவர்கள் அதில் அப்படி அக்கறைப்பட்டு கொலிஜியம் வேண்டாம்னு சொல்றாங்கன்னா இல்ல, கொலிஜியம் ஒன்றிய தங்களுடைய பேச்சை கேட்கவில்லைங்கிறத அவங்க விரும்ப கொலிஜியம் வேண்டான்னு அவர் சொல்றதோடைய இது. ஏன்னா கடந்த ஆண்டே பாத்தீங்கன்னா அப்போதைய ஒன்றிய சட்ட அமைச்சர் கிரண் ராஜு வந்து நேரடியாகவே கொலிஜியம் முறைக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, கொலிஜியம் வந்து தேவையில்லை, நம்ம புதிதாக ஒரு அமைப்பை வந்து நம்ம அதுக்கு உருவாக்கணும். எப்படி வந்து யூபிஎஸ்சி இருக்கு, எப்படி வந்து டிஎன்பிஎஸ்சி இருக்கு, இதை போல வந்து நீதியரசு நீதியரசர்கள் நியமனத்திற்காக ஒரு தனியா ஒரு கமிஷன் மாதிரி அமைக்கணும், ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும், அப்படித்தான் இருக்கணுமே தவிர கொலிஜியம் வந்து இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி பேசுறாரு. ஸோ அந்த நிலையில் தான் வந்து இப்போ பலர் வந்து கொலிஜியம் இருக்கணுங்கிறத பேசினாங்க. ஆக கொலிஜியம் வேண்டாம் என்பது வந்து தீர்வாக அமையாதே தவிர அதே நேரத்தில் கொலிஜியம் இருக்கலாம், ஆனால் இருந்தாலும் கூட இப்போ எல்லாருக்குமான ரெப்ரசன்டேஷன் அதுல இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து மக்களாட்சியின் மீது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களுடைய கருத்தை தவிர அண்ணாமலையோட கருத்து சர்வாதிகாரத்தை எதிரொலிக்குது. அதாவது அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, நான் சொல்றதை கொலிஜியம் செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து கொலிஜியம் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பிய பரிந்துரைகளை பல ஆண்டுகளாக கிடப்பில் போட்டிருக்காங்க. அதற்கு பிறகு கொலிஜியம் கொடுத்தவங்களும் அக்செப்ட் பண்றாங்க. உதாரணத்துக்கு வந்து மும்பை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் வந்து கொலிஜியம் பரிந்துரைக்குது. ஆனா அவர் வந்து சோசியல் மீடியால சில போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. அந்த போஸ்ட் எல்லாம் வந்து அன்வான்ட் போஸ்ட்னு சொல்லி அவரை வந்து கிடப்பில் போட்டிருக்காங்க. ஆனா அதே நேரத்தில் பாஜகவை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து ப்ரப்போஸ் பண்றாங்க கொலிஜியத்துல. அப்போ அந்த பெண் மீது அதே போல ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அவங்களுடைய பழைய சோசியல் மீடியா போஸ்ட் எல்லாம் போட்டு அப்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க அட்வொகேட்ஸ். ஆனா அந்த அப்ஜெக்ஷனை வந்து அவங்க ஓவர் ரூல் பண்ணிட்டு அந்த அப்ஜெக்ஷன்ஸை வந்து ஆட்சேபனை வந்து கண்டுகொள்ளாமல் அவர் அன்னைக்கு நியமிச்சிட்டாங்க. அவர் இப்போது பணியில் இருக்கிறார். ஆக இப்படி அந்த கொலிஜியத்தை வந்து கொலிஜியத்தினுடைய அதிகாரத்தை, கொலிஜியத்தினுடைய செயல்முறையை செயல்பாட்டை மதிக்காத வகையில் தான் இப்போதைக்கு ஒன்றிய சட்ட அமைச்சகம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அதனுடைய வெளிப்பாடு தான் அண்ணாமலை போன்றவர்கள் வந்து இன்றைக்கு கொலிஜியத்துக்கு எதிராக அவர்கள் பேசுகிறார்கள். அந்த போல வழக்கம் போல வந்து இவங்க வந்து பத்தாண்டு காலம் ஆட்சி செய்திருக்கிறார்கள். பத்தாண்டு காலம் நான் இந்த பண்ணியிருக்கேன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு வந்து தெம்போ திராணியும் இல்லை. அதனால என்ன சொல்றாங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் congress, எல்லாத்துக்கும் காரணம் நேரு என்பதை போலத்தான் அவர்கள் பிரதமர்ல இருந்து அண்ணாமலை வரைக்கும் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து இதையும் congress ஓட கணக்கில் அவர்கள் எழுதப்பாங்க.
இப்போ டெல்லி தமிழ் சங்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் அழைத்து வச்சு இந்த மீட்டிங்ல அண்ணாமலை பேசியிருக்கிறான்னு சொன்னீங்க. இங்க உள்ளூர் தமிழர்கள் யாருமே அண்ணாமலையோட பேச்சை கேட்கவே இல்லை. இப்ப டெல்லியில் சென்று டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட பாஜகவிற்கு ஆதரவாக அண்ணாமலை பிரச்சாரம் செய்கிறார். எப்படி பாக்குறீங்க? டெல்லி மக்கள் ஏற்கனவே கெஜ்ரிவால் முதலமைச்சரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க ஜெயில்ல. அதே போல கெஜ்ரிவால் எதற்கான வழக்கும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றம் கூட அவருக்கு நாளை பெயில் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அவரை வந்து ஊழல்வாதி என்கிறார். அதே போல rahul gandhi அவர்களை பற்றி ரேபரேலியில் அவர் வெல்ல மாட்டார், அதே போல இந்த மக்களிடம் சென்று வயநாட்டிலும் வெல்ல மாட்டார், ரேபரேலியும் வெல்ல மாட்டார் என்று ஒரு பிரச்சாரத்தை செய்கிறார். அண்ணாமலையோட பிரச்சாரத்தை டெல்லி மக்கள் ஏற்பார்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அண்ணாமலை ஒரு விஷயத்தை நம்ம வந்து பாராட்ட வேண்டும். அண்ணாமலை வந்து இந்திய ஒன்றியம் முழுக்க பிரச்சாரத்துக்கு போக வேண்டும் அப்போ அப்படிங்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் அண்ணாமலைக்கான வேண்டுகோள். ஏன்னா அண்ணாமலை எங்கெல்லாம் பரப்புரைக்கு போறாரோ அந்த இடத்திலெல்லாம் எதிர்கூட்டணியான இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. அண்ணாமலை வந்து கர்நாடகா தேர்தலில் மிகப்பெரிய பங்களிப்பை செய்தார், பாஜகவிற்கு பரப்புரை செய்தார். அங்கே வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றியோடு congress ஆட்சியை பிடித்தது. அதே போல தமிழ்நாட்டில் நான் வந்து பாஜக வளர்த்துட்டேன் வளர்த்துட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அந்த வளர்ச்சி, உண்மையான வளர்ச்சி என்னங்கிறத நம்ம ஜூன் நான்காம் தேதி பார்க்க போகிறோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ டெல்லிக்கு போயிருக்க.
தெலுங்கானாவிலும் தெலுங்கானாவிலையும் பிரச்சாரம் பண்ணாரு, உள்ளதும் அங்க போச்சு.
தெலுங்கானையும் பண்ணாரு, ரேவந்த் தான் ஜெயிச்சாரு. இப்போ அதே போல வந்து இன்றைக்கு டெல்லிக்கு போயிருக்கிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், டெல்லியிலே ஏழு தொகுதிகளையும் வந்து congress ஆம் ஆத்மி கூட்டணி தான் கைப்பற்ற போகிறது. அதுதான் நிலைமை. இதுல வந்து அவர் எனக்கு என்ன பெரிய வேடிக்கை அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி ரேபரேலி தொகுதி மக்கள் வந்து ராகுலை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அவர் அமேதியில தோத்துட்டு ரே ரேபரேலிக்கு போயிருக்காரு, ஏன் அமைதியிலே திருப்பி நிக்க வேண்டியதானு ஒரு அறிவுபூர்வமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். எனக்கு என்ன ஒரு இதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அரவக்குறிச்சியில் தோற்றவர் அண்ணாமலை சட்டமன்ற தேர்தலில். அப்ப மீண்டும் அரவக்குறிச்சி உள்ளடங்கி இருக்கிற கரூர் தொகுதியில போட்டிட்டு இருக்கலாம்ல, எதற்காக கோயம்புத்தூர் சென்றார்? அப்ப அரவக்குறிச்சி மக்களாலே விரட்டப்பட்ட அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்ல போய் தேர்தலில் நிற்கும் பொழுது அமேதியில் ஒரு முறை வெற்றி வாய்ப்பை இழந்த ராகுல் அடுத்த தேர்தலில் அவர் வந்து ரேபரேலியில் நிற்பதில் என்ன தவறு இருக்க முடியும்? இன்னொரு விஷயம் வந்து அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற ஒரு உரிமை தான் ஒருவர் ஒரே நேரத்தில் இரண்டு தொகுதியில் போட்டியிடலாம் அப்படிங்கிற உரிமை. அதையும் இந்த இடத்துல அவர் கேள்விக்குள்ளாக்குறார். அவருக்கு பயத்தை பார்த்தீங்களா? அவர் வந்து வயநாட்டிலே நிற்கிறார், இங்கேயே நிற்கிறாரு, ஏன் ஒரு இடத்துல அவரால் இது பண்ண முடியலையா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினான்கில் நரேந்திர மோடி குஜராத் மாநிலம் வதோராவிலையும் நின்னாரு, உத்தரப்பிரதேசம் வாரணாசிலையும் நின்னார். எதற்காக நின்னாரு?
அப்ப ஏன் அவருக்கு நம்பிக்கை இல்லையா? ஒரே இதுல நிக்கிறதுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்ல அவரு தன்னுடைய வெற்றி, இப்ப என்ன சொல்றாருன்னா வெற்றியின் மீது சந்தேகம் கொண்டுதான் ராகுல் இரண்டு இடத்துல நிக்கிறாருன்னு சொல்றாரு. அப்ப நரேந்திர மோடி அதே மாதிரி வெற்றியின் மீது நம்பிக்கை இல்லாம தான் ரெண்டு தொகுதியில நின்னாரா? இப்படி பல பேர் இன்றைக்கு இதே மாதிரி தலைவர்கள் எல்லாமே வந்து இரண்டு இடங்களில் நின்றிருக்கிற இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டிலே கூட ஜெயலலிதாவை போன்றவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா காங்கேயம் பர்கூர்னு இரண்டு இடத்துல ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் நின்றிருக்கிறார்கள். இப்படி பல தலைவர்கள் நின்றிருக்காங்க. ஆனா இதை போய் இவர் வந்து கேள்விக்குள்ளாக்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் த அவருடைய கட்சி தலைவரையும் சேர்த்து தான் அந்த இடத்துல அசிங்கப்படுத்தியிருக்காரு. இப்போ வந்து அவர் ராகுலை நோக்கி சொல்லி இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு வந்து நரேந்திர மோடிக்கும் பொருந்தும். நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல இரண்டு இடத்தில் நின்று விட்டு வெற்றி பெற்ற பிறகு அவர் வதோராவை ராஜினாமா செய்துவிட்டு வாரணாசியில தொடர்ந்தார். ஆகவே வந்து இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் அடிச்சுவடு தெரியாதவர்கள். இந்த பேசக்கூடிய விஷயம் ஒரு அரசியல் தலைவருக்கு கூட தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இந்த கேள்வி எல்லாமே இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்திய இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை பத்தின அனைத்துமே வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம்ல இந்தியன் பொலிட்டின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அந்த இந்தியன் பொலிட்டியில இதெல்லாம் வரும். அப்ப இவர் இவர் உண்மையிலேயே ஐபிஎஸ் எழுதி பாஸ் பண்ணாராங்கிற சந்தேகமே நமக்கு இந்த இடத்துல வருது. நீங்க அரசியல் தலைவராக கூட நீங்க எதுவுமே தெரியாம கூட உள்ள வாங்க, ஓகே. நீங்க படித்தவர், நான் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, வேலையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு, பொது சேவைக்கு வந்திருக்காருன்னா அங்க உள்ள பேசிக் விஷயமே உனக்கு தெரியலன்னா நீ முதல் எப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ண அப்படிங்கிற கேள்விதான் வருகிறது. இன்னொன்று வந்து கேட்கிறேன், அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றி சொல்றார். அவர் வந்து ஊழல்வாதி, மக்களை பற்றி அக்கறையே இல்லாம இன்றைக்கு ஊழல் செய்து சிறைக்கு போயிருக்காருன்னு சொல்றாரு. அப்போ வந்து உங்களுக்கு இதுவரை இந்திய அரசியல் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு சிஏஜி சொல்லி ஏழரை லட்சம் கோடி வந்து பாஜக அரசின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருப்பதாக சொல்லி இருக்கிறது. இன்றைக்கு தேர்தல் பத்திர முறைகேடு இருக்கு, பிஎம் கேர் ஊழல் இருக்கு. இதையெல்லாம் வந்து பாஜக செய்துவிட்டு பாஜகவை மீண்டும் நீங்க ஆட்சியில் அமர்த்துங்கன்னு நீங்க வந்து கேட்கறீங்க. ஆனால் உங்கள் கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையும் சிபிஐயும் தான் எதிர்கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் அச்ச அச்சுறுத்துவதற்காக இப்படி வழக்குகளை போடுறீங்க. அப்போ நான் அப்ப சொன்ன மாதிரி இவர் அண்ணாமலை பேசுகிறது எல்லாமே வந்து சேம் சைடு கோல் தான். அதனாலதான் நாங்க கேட்கிறோம் அண்ணாமலை இந்தியா முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்க இவரை பத்தி அவங்க எதிரணியை பற்றி அண்ணாமலை பேசும்போதே அவர் அணியை பத்தி பல பேர் வந்து அந்த எண்ணம் போயிடும். நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஊழல் பண்ணிட்டு போயிருக்காருன்னு சொல்லும் பொழுதே அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல் பண்ணிட்டு போயிருக்காரு, ரைட்டு. அஜித் பவார் என்ன பண்ணாரு? அஜித் பவாருடைய மனைவி எதற்காக விடுவிக்கப்பட்டார்? ஏக்நாத் ஷிண்டே மீதான வழக்கு என்னாச்சு? எடப்பாடி மீதான வழக்குகள்லாம் என்னாச்சு? ஏன் உங்களோட ஓபிஎஸ் உடைய நெருங்கிய கூட்டாளியாக இருந்த சேகர் ரெட்டி மீதான வழக்கெல்லாம் என்னாச்சு? அப்போ உங்களோடு தொடர்பில் இருக்கிறார்கள்னா அவங்க மேல ஏன் சமீபத்திய உதாரணமாக உங்களை எதிர்த்து நிற்கிற வரைக்கும் தினகரனை வந்து வேட்டையாடப்பட்டார், இரட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்தாருன்னா சொல்லி வழக்கு திறந்தார்கள். இன்றைக்கு அதே தினகரனுக்காக போய் ஒரே வாகனத்துல போய் பிரச்சாரம் பண்றாரு அண்ணாமலை. ஆக இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு ஊழலை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படிங்கிறதான் மக்கள் எழுப்புகிற கேள்வி. கண்டிப்பாக இதற்கு எல்லாம் சேர்த்து மக்கள் வந்து ஜூன் நாலாம் தேதி பதில் கொடுப்பாங்க.
அது போக இன்னுமே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை விசாரணை என்பது இன்னும் நீட்டிக்கிட்டே போகும்னு சொல்லி சொன்னதுனாலதான் தேர்தலை கருத்தில் கொண்டு நாங்க வந்து அவருக்கு இன்டர்ம் பெயில் கொடுப்பதற்கான இதை வந்து யோசிக்க வேண்டிய நிலைக்கு வந்திருக்குது, பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சென்ற முறை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளே சொன்னாங்க. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கு இப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜியுடைய வழக்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்துச்சு. ஏற்கனவே ஜாமீனுக்கான பதில் மனுவை தாமதமாக கொடுத்ததற்காக உச்சநீதிமன்றத்தில் வைத்தே அமலாக்கத்துறை மன்னிப்பு கேட்டாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கும் விசாரணைக்கு வராமல் விசாரணையை தள்ளி வைக்க சொல்லி அமலாக்கத்துறை கோரிக்கை வச்சதாக செய்திகள்ல பார்க்க முடியுது. அந்த கோரிக்கைக்கு எதிராக ஆவேசமாக செந்தில் பாலாஜி தரப்பும் பதில் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா மே பதினஞ்சாம் தேதி மனு என்பது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க இன்னைக்கு அந்த அமலாக்கத்துறையுடைய வாதமும் மே பதினஞ்சு தள்ளி வைக்கப்பட்டதுக்கும் என்ன என்ன காரணமா இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
அதாவது பாத்தீங்கன்னா கடந்த முறை இது விசாரணைக்கு வரும் பொழுதே வந்து அமலாக்கத்துறை தன்னுடைய கவுண்டர், அதாவது பதில் மனுவை வந்து தாக்கல் செய்திருக்க வேண்டும். ஆனால் அந்த தேதியில வந்து அவங்க அதுவரை தாக்கல் செய்யல, தாமதமாக அன்றைய தினம்தான் தாக்கல் செய்தார்கள். அப்ப தாமதத்திற்கான காரணத்தை அவர்கள் சொல்ல வேண்டும். இல்லைன்னா அவங்க வந்து மன்னிப்பு கோரணும். அப்ப மன்னிப்பு கோரித்தான் அவர்கள் வந்து அந்த கவுண்டரை வந்து உள்ள கொடுத்தாங்க, எதிர்மனுவை வந்து அவர்கள் கொடுத்தார்கள். அப்ப அடுத்த கட்ட விசாரணை இன்றைக்கு வரும் பொழுது அந்த மனுக்களின் மீதான விசாரணை தொடங்கணும். ஆனால் இன்று மீண்டும் வந்து அவர்கள் வந்து வழக்கு வந்து வாய்தாக்கு வாய்தா வாங்கியிருக்காங்க. அப்போ வாய்தா வாங்கிட்டு அவங்க மே பதினைந்தாம் தேதி வழக்கை வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது அண்ணன் செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞரான மூத்த வழக்கறிஞர் அரிமா சுந்தரம் அவர்கள் வந்து ஏறத்தாழ முன்னூத்தி இருபத்தி எட்டு நாட்களாக எங்களுடைய கிளைண்ட் வந்து சிறையில் இருக்கார். ஆகவே வந்து இதை மேலும் மேலும் தள்ளி வைப்பது என்பது வந்து அவருக்கு இழைக்கக்கூடிய ஒரு அநீதி அப்படின்ற கருத்தை வந்து அவர்கள் முன்வைத்து மே பதினைந்தாயிரத்துக்கு மேல் வந்து இதை இன்னும் நீடிக்க கூடாது, இவங்க உடனடியாக விசாரணையை வந்து நடத்த வேண்டும், இல்லை இன்றே நடத்த வேண்டும் கூறினார். இருந்தாலும் கூட அமலாக்கத்துறையினுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட உச்ச நீதிமன்றம் வந்து மே பதினைந்தாம் தேதிக்கு இதை வந்து தள்ளி வைத்திருக்கிறது. இதுல இன்னொரு சிக்கல் என்னவாக இருக்கும் அப்படின்னா வந்து அந்த நேரத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய கோடை விடுமுறை தொடங்கிவிடும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா மேவுடைய செகண்ட் ஹாஃபும் ஜூனும் வந்து ஃபுல்லாவே வந்து உச்சநீதிமன்றங்களில் கோடை விடுமுறை தான் இருக்கும். மிக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் மட்டும்தான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். மற்ற சாதாரண வழக்குகள் வந்து அது அந்த ஜூனுக்கு அப்புறம் வந்து போஸ்ட் பட்டியலிடுவார்கள். ஆக இது வந்து மீண்டும் அந்த நாளில் எடுக்க எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறதா, இல்லை இதுவும் அதுக்கப்புறம் வந்து பட்டியலிட போறாங்களா அப்படிங்கிறது அடுத்த ஒரு கேள்வி. இப்போதைக்கு மே பதினைந்துக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டாலும் கூட அன்றைய தினம் வந்து என்ன நடக்கும் இல்லை அப்படிங்கிறது இன்னும் நமக்கு உறுதியாக தெரியவில்லை. அப்படி ஒருவேளை இது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய கோடை விடுமுறைக்கு பின் வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள், அதாவது ஓராண்டையே தாண்டி விடும். ஏன்னா இப்போ கடந்த ஆண்டு ஜூன் மாதம் தான் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இது கைது செய்யப்பட்டார். ஆக இப்படி இருக்கக்கூடிய நிலையில் வந்து இது ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நான் மீண்டும் மீண்டும் வந்து நீங்க ஒரு இடத்துல வந்து இவர் ஜாமீன் கோரும்போது என்ன சொல்றாங்கன்னா, இவர் வழக்கை தாமதப்படுத்துகிறார், நாங்க ட்ரையல் நடத்த தயாரா இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா அதே நேரத்தில் ஜாமீன் மனு விசாரணைக்கு வரும்பொழுது இதை இன்றைக்கு நாளைக்குன்னு வேணுமே முட்டுக்கட்டை போடுகிறார்கள். ஆகவே ஏற்கனவே வந்து சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவே நீதிமன்றத்திலே உறுதியளித்திருக்கிறார். ஒருவேளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் தவறாக வழக்கு போயிருந்தால் அவர்களுக்கு தண்டனை உண்டுன்னு சொல்லியிருக்காரு. அதனால இது ஜூனுக்கு பிறகு விசாரணை வருகிற பட்சத்தில் இந்தியா கூட்டணியினுடைய அரசு அமைந்துவிடும். அப்போது தவறாக இந்த வழக்கை தொடர்ந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தின் வாயிலாகவே தண்டிக்கப்பட இருக்கிறார்கள். நிரபராதி நிரபராதியாக அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வருவார். இவங்க மீண்டும் மீண்டும் ஜூனுக்கு பிறகு வழக்கை கொண்டு போறாங்கன்னா இதுதான் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது திட்டமிட்டு ஒன்றரை மாதமும் அவர் சிறையில வைக்க வேண்டும், லீவுனால கணக்கு பண்ணி தான் இப்படியான விஷயங்களை எல்லாம் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை செய்வதை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. நிகழ்ச்சி கலந்து நிறைய தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.